சுக்கிரஹோர பூஜையை பத்தி சொல்லுங்கன்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு உரியது. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது தான் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஹோரை நேரம். இந்த மூன்று நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ஃபர்ஸ்ட் குலதெய்வ விளக்கை ஏத்துனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல வெள்ளி தீபம் இருந்தா வெள்ளி விளக்கு ஏத்தலாம். ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய உலோகம். அப்படி இல்லை அப்படின்னா காமாட்சி அம்மன் தீபம் ஏத்தலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்கு கடவுள் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். சுக்கிரனுடைய போட்டோ இல்லாட்டியும் மகாலட்சுமி தாயாரோட போட்டோ எல்லோர் வீட்லயுமே இருக்கும். கண்டிப்பா மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வச்சு நல்லபடியா சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியமா வெள்ளை நிற நெய்வேத்தியங்கள் வந்து வைக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து பிடித்த நிறம் வந்து பாத்தீங்கன்னா உகந்த நிறம் வெள்ளை தான். அதனாலதான் வெள்ளி விளக்கு வந்து ஏத்த சொல்றது. அது மட்டும் இல்லாம ஆஹ் காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தினாலுமே நீங்க வந்து அடுத்த வருஷம் வந்து வெள்ளி தீபம் வாங்குற அளவுக்கு உங்களை சுக்கிர பகவான் வந்து உயர்த்துவாரு. அந்த சுக்கிர ஒரு நேரத்துல நீங்க பண்ணும்போது நம்ம சுத்தபத்தமா முத இருக்கணும். அதே மாதிரி வாசனை நிறைந்த வீட்டுலதான் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனால தூப தீப ஆராதனை சாம்பிராணி நல்லா கமகமன்னு போடணும். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெய்வேத்தியமா வந்து பால், தயிர், இல்லைன்னா வந்து வெண்ணெய், அதோடு மட்டும் இல்லாம நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் இல்ல வந்து வெண்பொங்கல் இந்த மாதிரி வந்து வெண்ணிறமா இருக்கிற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து வைக்கலாம். ஏன் சர்க்கரை பொங்கல் சொன்னேன்னா சுக்கிர பகவானுக்கு இனிப்பு பொருள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சர்க்கரை பொங்கலும் செஞ்சு வைக்கலாம். உங்களால என்ன முடியுமோ அதை வந்து நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். அது வெண்மை நிறமா இருந்தா நல்லது. நீங்க உடுத்துற ஆடையும் அன்னைக்கு வந்து வெண் வெண்மை நிறம் இல்ல வந்து ஆரஞ்சு நிறம், இளஞ்சிவப்பு நிறம் இந்த மாதிரி நீங்க உடுத்தலாம். அதோட நீங்க பசுக்களுக்கு வந்து அதுவும் வெள்ளை நிற பசுக்களுக்கு நம்ம வெள்ளிக்கிழமைகள்ல பழங்கள் இது மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கும் ரொம்ப பிடித்தது வந்து பாத்தீங்கன்னா பழங்கள், இனிப்பு வகைகள் தான். சோ இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க இந்த மூன்று சுக்கிர ஹோரை நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல கண்டிப்பா நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா சுக்கிரனோட அருள் பரிபூரணமா கிடைக்கும்.